ஆரோக்கியத்தையும் அறுசுவையையும் தாரக மந்திரமாய் கொண்டு பாரம்பரிய கருப்பட்டியில் செய்த பக்குவமான பலகாரங்கள், தித்திப்பு நிறைந்த தின்பண்டங்கள், நலனும் நற்சுவையும் நிறைந்த தேநீரும் காபியும் உங்கள் ஆலடிப்பட்டியான் பாரம்பரிய உணவகத்தில்.
எப்பொழுதும் இன்விடேஷன் அடித்தா கூட, இந்த அழைப்பு அடித்தா கூட அதில் ஒரு சூட்சமம் இருக்கும். அப்படிலாம் எனக்கு அடிக்க தெரியாது. பாருங்க, இதில் ரெண்டு பொருள். மக்கள் முதல்வனுடைய மனிதநேய திருநாள். என்ன தலைப்பு இதுக்கு? மக்கள் முதல்வரின் மனிதநேய திருநாள். உண்மைதான். சாதாரண மனிதனிலே இருந்து சமுதாயத்திலே வாழுகிற அத்தனை மனிதனுக்கும் மனிதநேயம் இருக்கிறது. யாருக்கெல்லாம் உதவி செய்யணுன்ற எண்ணம் இருக்கிறதோ அவனுக்கெல்லாம் மனிதநேயம் இருக்கிறதுன்னு பொருள். அடுத்தவனுக்கு உதவி செய்கின்ற எண்ணனுக்கு யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவனெல்லாம் மனிதநேயம் உள்ளவன் என்று பொருள். அப்படி பார்க்கிற பொழுது இந்த மனித நேயத்தில் ஒரு சதவீத கணக்கெடுத்து கொண்டோம் என்று சொன்னால் 2% உள்ள இருப்பார்கள், 5% உள்ள இருப்பார்கள், 10% உள்ள இருப்பார்கள், 25% உள்ள இருப்பார்கள், 50% உள்ள இருப்பார்கள். இந்த மனித நேயம் இல்லாதவர்களை தான் என்ன சொல்லுவாங்கன்னா கஞ்சப்பையன்னுவாங்க. என்ன சொல்லுவாங்க? கஞ்சப்பையன், வடிகட்டுன கஞ்சப்பையன், ஜமல காலத்தில் வடிகட்டின கஞ்சப்பையன். அவனுக்கு மனித நேயம் இல்லைன்னு அர்த்தம். ஆனால் இப்படிப்பட்ட மனித நேயத்தை ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது நம்முடைய அனைவருடைய கண்ணுக்கும் இந்த இன்விடேஷன் தயார் பண்ணாரு நம்முடைய இளவர் சேகர் பாபு, அவர் கண்ணுக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் எப்படி தருகிறார் என்று சொன்னால், மனித நேயத்தினுடைய தமிழ்நாட்டுடைய உச்சமே யார் என்று சொன்னால் அவர் தான் உச்சன்றார். அப்படின்னு அர்த்தம்? 100% தாண்டி இருக்காருன்னு அர்த்தம். நான் மேடைக்காக இதை சொல்லவில்லை. முதல் முதலாக ஒரு ஆட்சிக்கு வருகிற பொழுது இந்த கொரோனா என்கிற ஒரு தொற்று எல்லாரையும் ஆட்டி படைச்சது. உலகத்தையும் ஆட்டி படைச்சது, இந்தியா ஆட்டி படைச்சது, தமிழ்நாட்டையும் ஆட்டி படைச்சது, நம்ம எல்லாரையும் ஆட்டி படைச்சது. யாருடைய பக்கமும் யாரும் போகலை. முகக்கவசம் போட்டுக்கணும், மூஞ்சிப்பட்டி கிட்ட கூட இல்லை. ஏன்? நாம் பெத்த பிள்ளை கூட அது தோண்டுவதற்கு, நாம் தொட்டு பார்ப்பதற்கு பயந்த காலம் அந்த காலம். இன்னும் சொல்லப்போனால் இணை என்று சொல்லுகிற நம்முடைய அன்பு சகோதரர்கள், அன்பு சகோதரிகள், மணவாழ்க்கை முடிந்து கணவன் மனைவியாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் கூட வீட்டுக்காரனுக்கு கொரோனான்னா ஏங்க ஒரு 7 நாளைக்கு இந்த பக்கமே வராதிங்க, அப்படியே கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் தூரமாகவே இருங்க. காலையிலிருந்து மாலை வரை நமக்காக கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் உந்து சக்தியாக இருக்கிற மனைவி இருக்கிறார். இந்த மனைவிக்கு கொரோனா வந்தபோது கூட ஆண்களாக இருக்கிற நாம் இல்லை இல்லை 14 நாளைக்கு இந்த ரூம் பக்கமே வராத, மொத்தமும் டாக்டர் சொல்லலாம் கேட்டுன்றது மனிதாபிமானம் இல்லாத முறையில் கூட நாம் இந்த கொரோனாவில் இருந்தோம்.
அதில் யாரும் ஒன்றையும் நான் இல்லை. இப்போ நான் மட்டும் என்ன யோக்கியனா? என் மனைவிக்கு கொரோனா வந்தது, இல்லை இல்லை என்ன கொரோனா வந்ததுன்னு பக்கத்தில் கொண்டாந்து உட்கார வச்சு பேசணுன்னா அப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலை தமிழ்நாட்டில். அப்பொழுதுதான் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக தளபதி அவர்கள் பொறுப்பேற்றார்கள். அவர் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பொழுது நானும் நம்முடைய இளவல் சேகர் பாபுலாம் நாங்கள்லாம் அமைச்சராக பொறுப்பேற்றோம். நாங்கள்லாம் பொறுப்பேற்று டிவியில் பார்க்கிறோம். டிவியில் பார்த்தோம்னு சொன்னால் என்ன செய்தி? ஆம்புலன்ஸ் வண்டி கிடைக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல ஆம்புலன்ஸ் வண்டி புர் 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 புர்னு போயின்னு இருக்கும் எல்லா மருத்துவமனைக்கும். அடுத்தது பேட்டி கொடுப்பாங்க, இந்த ஆஸ்பத்திரியில் ஆக்சிஜனே இல்லை, ஆக்சிஜன் இருந்தால் இவளை காப்பாற்றி இருக்கலாம், ஆம்புலன்ஸ் வந்தால் தொலைபேசி தோற்ற உடனே செல்லில் ஓடி வந்திருந்தோம் என்று சொன்னால் இவர்களை காப்பாற்றி இருக்கலாம், போதுமான அளவுக்கு மருத்துவர் இல்லாத காரணத்தினால் காப்பாற்ற முடியவில்லை. இப்படிப்பட்ட கூக்குரலோடு தான் முதலமைச்சராக பொறுப்பேற்றார்கள். அதற்கு பின்னால் உங்களுக்கெல்லாம் தெரியும் இன்றைக்கு அதனுடைய விளைவு, இந்த அரசாங்கத்தை எந்த அளவுக்கு முடுக்கிவிட வேண்டுமோ, அதிகாரிகளுக்கு என்ன அறிவுரை வழங்க வேண்டுமோ, தூங்கலை மனிதர். எங்களுக்கு தெரியும் 24 மணி நேரமும் எந்தெந்த மருத்துவமனையிலே மருந்து இருக்கிறது, எந்தெந்த மருத்துவமனையிலே ஆக்சிஜன் இருக்கிறது, டாக்டர்களாம் உரிய போகிறார்களா, மக்கள் நல்வாழ்வுத்துறை ஒரு பக்கம் அமைச்சர்கள் இருக்கிற அமைச்சரை எல்லாம் பொறுக்கி போட்டு ஒரு ஒரு மாவட்டத்திற்கும் பொறுப்பு அமைச்சர் என்று போட்டு ஆங்காங்க மருத்துவமனைக்கு போங்க, காப்பாற்றுகிற பணியில் ஈடுபடுங்கள் என்று சொன்னதோடு மட்டுமல்ல, எல்லாம் பயந்து கொண்டு தொட்டு பார்ப்பதற்கு கொண்ட பயந்து கொண்டிருந்த நேரத்தில் கோயம்புத்தூருடைய மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலே கொரோனா வார்டிலே நேரடியாக முதல் முதலாக கொரோனா வார்டுக்கு போன ஒரே மனிதனே நம்முடைய தளபதி அவர்கள். அப்பதான் எங்களுக்கே தைரியம் வந்தது, தளபதியே போயிட்டார் கொரோனா வார்டுக்கு, இதுமாதிரி நாளை நாமளும் ஒரு முகக்கவசம் போட்டுன்னு கொரோனாவில் படம் எடுத்து போட்டால் தான் மந்திரியாக நாமளே நீடி முடிக்க முடியும்னு எங்களுக்கு அந்த நிலை தான். அதற்கு பின்னால் தான் கழகத்தோழருக்காக ஒரு துணிவு வந்தது, இது ஒன்றும் கொரோனா நம்மள ஒன்றும் பண்ணிட முடியாது, பார்த்துக்கலாம் அந்த கொரோனா, ஏன்னா தமிழ்நாட்டு முதலமைச்சர் இருக்கார் நம்ம பக்கம், போடாத கொரோனா என்று நம்முடைய கழக தொண்டர்களுக்கு தைரியம் வந்தது அவர் கொரோனா வார்டுக்கு போன பின்னால் தான். அதற்கு பின்னால் இன்றைக்கு என்ன நிலைமை? முன்னெல்லாம் சொல்லுங்கிறோம், கொரோனா தொற்று தமிழ்நாட்டில் பரவி கொண்டிருக்கிறது என்று டிவியில் சொல்கிறார். நான் கூட மக்கள் நல்வாழ்வுத்துறை மந்திரி பின்னால் உட்காந்தார், கேட்டேன், என்னப்பா டிவியில் இது மாதிரி மக்கள் நல்வாழ்வு கொரோனாலாம் வருதுன்னு சொல்ல என்ன பண்ணேன்? அது அப்படி இங்கேயும் கொஞ்சம் தலையாட்டின்னு தான் இருக்குது, கொஞ்சம் வந்துன்னு தான் இருக்குது, டெல்லியெலாம் கொஞ்சம் வந்துருச்சு, இப்போ வந்துன்னு தான் இருக்குது அப்படின்னு.
நான் வந்துன்னு இருக்கிறோன்னே நான் என்ன பண்ணேன், இந்த முகக்கவசத்தை ஒன்று எடுத்துகிட்டு போட்டேன். காலையிலே அசம்பிளிக்கு போகும்போதே போட்டு போகணுன்னு போட்டுன்னு போனேன். நான் அங்கே போய் பார்த்தா யாருமே போட்டுல. எடுத்து உடனே டக்குன்னு வச்சுக்கினேன். ஓ, இது என்னடா அது அப்படின்னு. என்ன காரணம், இன்னைக்கு என்ன நிலைமை என்று சொன்னால், அந்த கொரோனா வந்தால் பரவாயில்லை, தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு அவர் பார்த்துக்குவார் என்ற அந்த நம்பிக்கை தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் வந்திருக்கின்ற சொன்னால் அதுக்கு வேறொன்றும் காரணமல்ல, அவருடைய மனிதாபிமானம். அந்த மனித நேயம் அவருக்கு இருக்கிற காரணத்தினால்தான் கொரோனாவிலிருந்து தமிழ்நாட்டையே இன்றைக்கு காப்பாற்றி இருக்கிறார். இதுதான் உண்மை, நிசர்தனமான உண்மையை நான் பேசுகிறேன், ஏதோ நான் முகசுதிக்காக பேசல. அதுக்கு அடுத்தது என்ன, ஒரு நாள் திடீர்னு பார்க்குறோம், டிவியில் பார்க்குறோம், எங்கள் மாமல்லபுரத்துக்கும் பக்கத்தில் பார்த்தோன்னா ஒரு குடிசையில் உள்ள நுழையிறார். டிவியில் பார்க்குறேன். நான் எங்கள் ஊரில் திருவண்ணாமலை இருக்கிறேன். என்னடான்னு பார்த்தீங்கன்னா, நரிக்குறவர் வீட்டிலே போய் முதலமைச்சர் உட்கார்ந்து இந்த குழந்தையெல்லாம் கொஞ்சிட்டு அவர் சாப்பிட்டுங்கிறார். நரிக்குறவர் வீட்டில் போய் குழந்தைகளை கொஞ்சி விட்டு குழந்தைகளோடு உணவருந்துகிற காட்சியை பார்க்கிறேன். அது மனிதாபிமானமா இல்லையா? மனித நேயம் தானே அது, இல்லைன்னு சொல்ல முடியுமா? அதோடு மட்டும் இல்லை, அதுக்கு அடுத்த ஒரு நிகழ்ச்சியை பார்த்தேன். அது என்ன நிகழ்ச்சின்னா, ஆவடியில் ஒரு நிகழ்ச்சி. முதல் நாள் பேப்பரில் டிவியில் காட்டுறாங்க, ஒரு குழந்தை முகசிதைவு அடைந்து போயிருக்கிறது. அதாவது இந்த சதையினுடைய வளர்ச்சி இல்லாமல் சதையை அதிகமாக வளர்ந்து ஒரு பகுதியில் ஒரு பெண் அழகாக இருக்க வேண்டிய ஒரு குழந்தை, அது முகசிதைவு ஏற்பட்டு ஒரு பக்கம் சதை எங்கே வளருமோ அந்த பக்கம் வளராமல் வளரக்கூடாத பகுதியில் வளர்ந்து இது பெருந்தொற்றாகிய அந்த குடும்பங்கள்லாம் கஷ்டப்பட்டு ஒரு பேட்டியை பார்க்கிறார் முதலமைச்சர். சித்திரஞ்சாலிலேருந்து கார் பறக்குது. எங்கே போகுது? ஆவடிக்கு போகுது. நேராக அங்கேயே போய் அவங்க பெற்றோரெல்லாம் பார்த்து அந்த குழந்தையெல்லாம் பார்த்துட்டு மறுநாளே மருத்துவமனையிலே அதை அனுமதிக்க வேண்டும் என்று சொல்லி அந்த முகசிதைவு அந்த நோய் கூட இன்றைக்கு அகற்றப்பட்டு அறுவை சிகிச்சை நடந்த இந்த பெண் இன்றைக்கு அழகாக இருக்கிறது சொன்னால் அதுக்கு பேர் என்ன? மனித நேயம் தானே. அதோடு மட்டுமல்ல, எங்கள் திருவண்ணாமலை திருநகருக்கு வருகிறார் தமிழ்நாட்டு முதலமைச்சர். அவர் அரசு நிகழ்ச்சிக்காக வருகிறார். வருகிற பொழுது செஞ்சியில ஒரு 4 மலைவாழ் மக்கள் அன்பு சகோதரர் 4 பேர் பார்த்து ஒரு மனு கொடுக்கிறார்கள். செஞ்சியில் வாங்கி பொறுமையாக முதலமைச்சர் வாங்கி மனு வாங்கி படிச்சுட்டு தலையாட்டிட்டு போயிடுறார். ஒரு நாள் பூரா திருவண்ணாமலை அரசு நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அரசு நிகழ்ச்சி நடத்தி விட்டு திரும்பி வருகிற பொழுது நானும் அவரோட காரில் பயணம் பண்ணுகிறேன். வருகிற பொழுதே சொன்னார், செஞ்சி டீப்பு கிட்ட வண்டி நிறுத்துங்கன்னார். நான் சொன்னேன், திண்டிவனம் போயிடலாமே.
செஞ்சி டிபி கிட்ட நிறுத்தினார். எனக்கு பொருள் புரியல அது வரைக்கும். செஞ்சி டிபி கிட்ட வண்டி நிறுத்த உடனே டிபிக்கு போன உடனே அந்த மாவட்ட ஆட்சியரை கூப்பிட்டு, எங்கே அந்த 4 பேர் எங்கே அந்த சர்டிஃபிகேட் எங்கன்னு கேட்டார். எப்பறம் தான் எனக்கு என்னென்னு, நேற்று போகிற பொழுது இந்த சகோதரிகள் நாங்கள் படிக்க போனோம்னா எங்களுக்கு எஸ்டி சர்டிஃபிகேட் கிடைக்கல, நேற்று மனு கொடுத்தாங்க. அதனால் உடனே கலெக்டருக்கு தொலைபேசியில் கொண்டு இந்த முகவரியை சொல்லி இப்போ பார்த்து சொன்னேன். 24 மணி நேரம் தான் ஆகிருக்குது. அந்த சகோதரிகளுக்கு இன்றைக்கி எஸ்சி சர்டிஃபிகேட் கொடுப்பதற்காகத்தான் அந்த செஞ்சியிலே இருக்கிறேன். அது மனிதநேயம் இல்லையா? இப்போ முதலமைச்சருக்கு மனிதநேயம் அதிகமாக அதிகமாகத்தான் இப்போ என்ன நிலைமைன்னா, அவர் டூர் போகிறாருன்னு சொல்லி சுற்றுப்பயணம் போகிறார் என்று சொன்னால் இன்றைக்கு பார்க்கிற பொழுது மனு கொடுக்கிற மக்களுடைய எண்ணிக்கை கூடிக்கொண்டே இருக்கிறது. காரணம், மனிதநேயம் மிக்க ஒரு தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஆண்டு கொண்டிருக்கிறார். அதனால் நாம் கொடுக்கிற மனுக்களெல்லாம் நமக்கு பலனாக வரும். கொடுக்கிற மனுலாம் பலனாக வரும். ஒரு 10 நாளைக்கு முன்னால் கொளத்தூரோட தொகுதிக்கு நம்முடைய இளவல் அறநிலையத்துறை அமைச்சர் சொன்னார், இன்னைக்கு கொளத்தூருக்கு வராரு, அங்கே பெரியார் நகரில் வந்து உங்கள் துறையின் சார்பாக கட்டடம் கட்டுவதற்கு அடிக்கல் நாட்ட வேற இருக்கிறார், நீங்களும் வந்துடணும் அப்படின்னார். நான் சென்னையெல்லாம் அவர் பர்மிஷன்லாம் நான் வர்றது கிடையாது. நான் மந்திரியாக இருந்தால் கூட அவர் பர்மிஷனாக தான் வருவேன், நான் எல்லாம் வரமாட்டேன். ஆமாம், ஒரு கட்டுப்பாடோட கட்சி வச்சிருப்பார் அவர், ஒரு இலக்கணத்தோட கட்சி வச்சிருப்பார். சரி, சகோதரர் கூப்பிட்றாருன்னு வந்தேன். நான் ஏற்கனவே 6 மாதத்துக்கு முன்னே அதே கொளத்தூருக்கு ஒரு நிகழ்ச்சிக்கு அவரோடு வந்திருக்கிறேன், முதலமைச்சரோடு வந்திருக்கிறேன். நான் அப்போ தான் கேட்டேன் சேகர் பாபு கிட்ட, இப்போ போன நிகழ்ச்சிக்கு இந்த நிகழ்ச்சிக்கும் எனக்கு வித்தியாசம் தெரியுதேன்னு கேட்டேன். அவர்கிட்ட என்னன்னு கேட்டார். வேற ஒன்றும் இல்லை, போன நிகழ்ச்சிக்கு வருகிற பொழுதெல்லாம் கையிலே வந்து மாறி மாறி மனுக்களை வாங்கி வாங்கி மூட்டை மூட்டையாக கொச்சின்னு போனார். இந்த முறை பார்த்தா மனு குறைஞ்சி போயிருக்கிறேன்னு சொன்னேன். அப்போ தான் சொன்னார், ஏற்கனவே கொடுத்த மனுலாம் கொளத்தூரில் எல்லாம் பலனாக வீட்டுக்கு போய் சேர்ந்துருச்சு, இப்போ அதனால தான் மனு குறைஞ்சிச்சுன்னார். இது கொளத்தூர் தொகுதியில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டிலே ஒரு முறை முதலமைச்சர் அவர்கள் சுற்றுப்பயணம் செய்கிறார் என்று சொன்னால் அந்த மாவட்டத்தில் மீண்டும் போகிறது மனு குறைகிறது என்று சொன்னால் கொடுக்கப்பட்ட மனுக்கள் எல்லாம் பலனாக போய் அவருக்கு இல்லம் தேடி சென்றிருக்கிறது சொன்னால் அது தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய மனிதநேயம் என்று சொன்னால் அது மிகையாகாது. அப்படிப்பட்ட மனிதநேயம் மிக்க தலைவர் இன்றைக்கு தமிழ்நாடு பெற்றிருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது.